அப்போ நம்ம உயிர் வந்த துருவம் அப்படின்னு சொல்றது ஒரு உதாரணத்துக்கு துருவ நட்சத்திரம்னு ஒண்ணு இருக்கு. இப்போ பேர் என்ன, ராதாகிருஷ்ணன் ஐயா ஒரு கனவு சொல்லிட்டு இருந்தார். ஒரு ரிஷி வந்தாரு, கூப்பிட்டு போனாரு. ரிஷின்னு சொல்றாரு, அவருக்கே தெரியுது. ரிஷினா முனி, வேற ஒண்ணும் கிடையாது. புரியுதுங்களா? நானும் ஐயாவும் இருக்கோம். ஒரு ரிஷி ஒருத்தர் கூப்பிட்டு போறாரு திரும்பி அப்படின்னு. அங்க போய் அவர் ஒளியை வாங்கிட்டு திரும்பி என்னை பார்க்க வர்ற மாதிரி சொல்றாரு. புரியுதுங்களா? அப்போ ரிஷி கூப்பிட்டு போறாருன்னு வச்சுக்கோங்க. இது என்னது? இது ஒரு துருவம். அதனாலதான் சப்த முனி மண்டலம், சப்த ரிஷி மண்டலம். சப்த ரிஷி மண்டலம்னா நம்ம உயிர் ஆற்றல் பெற இடம். இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ண முடியாது. ஏன்னா உயிருக்கு ஃபார்முலாவே கிடையாது. எல்லாமே லைட்டு தான். உயிர் எந்த லைட்ல நம்மள பாதிக்குதுன்னு இன்ன வரைக்கும் யாருக்கும் தெரியாது. புரியுதுங்களா? அதனால ஆளாளுக்கு இந்த உயிரை பத்தி உருட்டலாம். யா இது எதுவுமே கிடையாது. விஞ்ஞானம் கூட இதை மறுத்து பேசவும் முடியாது விஞ்ஞானத்தாலே. ஏன்னா விஞ்ஞானத்துக்கிட்ட என்ன இல்லை, உயிருக்கான ஃபார்முலா கிடையாது. எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த எலக்ட்ரான் எப்படி செயல்படுதுன்னு கண்டுபிடிக்கல. புரியுதுங்களா? தன்னிச்சையான எலக்ட்ரானை எப்படி எடுக்கிறது? புரோட்டான்னா உங்களுக்கு தெரியும், ஒரு டஸ்ட் பார்ட்டிகல்னு வச்சுக்கோங்க. கண்ணுக்கு தெரியாத டஸ்ட் பார்ட்டிகல், அதுவும் அதுவுமே கண்ணுக்கு தெரியாத டஸ்ட் பார்ட்டிகல். அதுல போற இந்த எலக்ட்ரிக் இந்த மின்சாரம் பாஞ்சுதுன்னா அது எரியுது.
புரியுதுங்களா? அப்போ இது செயல்படுறதுதான் பாக்குறாங்க. எப்படி செயல்படுது, எங்க இருந்து செயல்படுது, யாரு சுயமா செயல்படுறா அது தெரியல. மின்சாரத்தை கண்டுபிடிச்சாச்சு. ஆனா மின்சாரத்தை எதுல இருந்து பிரிக்கிறாங்க? எல்லாத்துல இருந்து பிரிக்கிறாங்க. இப்ப ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சாங்க மின்சாரத்தை கண்டுபிடிக்கும் போது? நிலக்கரி போன்ற இடத்துல இருந்து எரிச்சி இல்லையா, அதுக்கப்புறம் காத்துல, அப்புறம் தண்ணியில, அப்புறம் குப்பையில. இப்ப பார்த்தா எல்லாத்துலயும் மின்சாரம் இருக்கு. மின்சாரத்தை நீங்க எல்லாத்துல இருந்து எடுக்கலாம், டாய்லெட்ல இருந்து கூட எடுக்கலாம், கழிவு. புரிஞ்சா? ஒரு காற்றாலை சுத்திக்கிட்டு என்ன பண்ணுது? மின்சாரத்தை தயாரிக்குது. இப்ப இந்த மின்சாரங்கிறது தான் மறு உருவ ஆற்றல், அதாவது எரிபொருள், எரிக்கிறது. அது இருந்தாதான் நான் உயிரோடு இருக்க முடியும். புரியுதுங்களா? ஆனா அது சரி, இந்த மின்சாரத்தை இப்ப ஒரு ஒண்ணு ஒரு ஃபேனை ஒண்ணு சுத்த வச்சுட்டு மின்சாரத்தை பண்றாங்கல்ல, அத மாதிரி நமக்குள்ள ஒருத்தன் ஆடிக்கிட்டே இருக்கான், சுத்திக்கிட்டே இருக்கான், சுழண்டுகிட்டே இருக்கான், தன்னிச்சையா சுழல்றான். வெளிக்காரணியா இல்ல, அவனே சுழண்டுதான் அந்த காத்தையே உருவாக்குறான். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். புரியலன்னா எப்ப இருந்தாலும் கை தூக்கிடு. நடராஜ பெருமான்னு ஒருத்தர் இருக்கிறார் தெரியுமா? இது என்னன்னா, நடராஜ பெருமான்னா நீங்க நடராஜ பெருமான்னு எடுத்துக்கூடாது. நடராஜ பெருமான்ல சக்தி இல்லையே சிவம் இல்லை, சிவம் இல்லையே சக்தி இல்லைன்னு ரெண்டுத்தையும் ஒன்னா எடுத்துக்கணும். அப்ப இந்த வெட்ட வெளியில இந்த ஆற்றல் என்ன பண்ணுது? வெட்ட வெளியை தனக்குள்ள வச்சு சுத்திக்கிட்டே இருக்கு. அது சுத்த சுத்ததான் ஆற்றல் வெளிப்படுது. இயக்கத்திலிருந்து தானே காத்து வெளிப்படும். புரியுதுங்களா? இப்ப நீங்க ஒரு விசிறி எடுத்து விசிறீங்க, அப்பதானே காத்து வரும். அது ரைட்டு. உங்களுக்குள்ள ஒருத்தன் விசிறிக்கிட்டே இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பேரு சுயம்பு. அப்ப உங்க உயிர் என்ன இருக்கு? உங்க உயிர் புருவ மத்தியிலிருந்து எந்நேரமும் நடனம் ஆடிக்கிட்டே இருக்கு. அந்த நடனம் தான் என்ன பண்ணுது? அந்த நடனத்துக்கு ரெண்டு இருக்கு. இப்போ ஒரு விசிறினா இப்படி ஒரு ஆற்றல உள்ள இழுக்கும், இப்படி ஒரு ஆற்றல வெளியே விடும். எல்லாத்துக்கும் ரெண்டு பக்கம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன் நான். உள்ள இழுக்கிறது ஒண்ணு, வெளியே விடுறது ஒண்ணு. எங்கன்னா பாருங்க, எல்லாத்தையும் பாருங்க. இந்த ஆக்டோபஸ் பாருங்க, இதுதான் ஆக்டோபஸ் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்குது. சுருங்கி சுருங்கி மேல போகும். வண்ணத்து பூச்சும் அப்படிதான், உள்ள இழுத்து திரும்பி வெளியே இப்படி வந்து வரும்ல, வெளியே வந்து. அப்ப எல்லாத்துலயும் என்ன இருக்கு? ஒரு செயல்ல இழுக்கிறது ஒண்ணு இருக்கு, விடுறது ஒண்ணு இருக்கு. புரியுதுங்களா? அப்ப இங்க நடன ஆடமா நடனம் ஆடும் போது என்ன பண்றான்? மூச்சை இழுக்கிறான், மூச்சை விடுறான்.
சரி, இந்த மூச்சை இழுக்கிறது நான் சொல்லுவோம், நம்ம மூச்சை இழுக்கிறது இங்க தானே இருக்கு, நீங்க எங்க இங்க சொல்றீங்க? அடுத்த கேள்வி வருமா வராதா? அது சொல்லுவாரு ஏதோ ஒரு படத்துல, நொரடப்பா இங்க இருக்கு, நொரடப்பா தானே இழுக்கணும், நுரையீரல தான் நொரடப்பாங்கிற, வேற ஒண்ணும் இல்லை. புரியுதுங்களா? நுரையீரல் இங்க இருக்கு, அதுதானே சுருங்கி விரிஞ்சு, இதயமும் சுருங்கி விரிஞ்சு, இதுங்கெல்லாம் சுருங்கி விரியறதுக்கு யார் ஆற்றல் கொடுக்குது? புரிஞ்சா? ஆனா உள்ள இருக்கிற வரைக்கும் அம்மாவோட ஆற்றல்ல இயங்கிட்டு இருந்தது, அவங்க வெளியில இருக்கிற ஆற்றலை வச்சுதான் உள்ள இருக்கிற அதையும் இயக்கிட்டு இருந்தாங்க. அப்ப இங்க என்ன இருக்கு, மிஷினை மட்டும் தயாரிச்சுட்டாங்க. தன்னிச்சையா அந்த மிஷின் தானா இயங்குறதுக்கு என்ன பண்ணும், வெளியே வந்து உயிரை உள்வாங்கிக்கிட்டு மூச்சை உள்வாங்கின பிறகுதான் அது என்ன பண்ணுது, அது வேற உங்களை மாதிரி அது ஒரு வேலை செய்யுது குழந்தை. அடுத்தது தன்னிச்சையா இல்லையா? அப்ப இங்க இருக்கிறவன் என்ன பண்றான்? அதனாலதான் நடராஜர் ஆடும்போது பெருமாள் உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தாருன்னு இந்த சிதம்பரத்தை சொல்லுவாங்க, தெரியுமா உங்களுக்கு? சிதம்பரத்தோட இது என்னன்னா, அவர் ஆடி முடிவாரு, அவர் ஆடிக்கிட்டே இருப்பாராம். எப்ப முடியும் முடியும்னு இப்படி பார்த்து உட்கார்ந்தவர் தான் அந்த கோணத்திலே இருக்காரு, அவர் ஆடிக்கிட்டே இருக்காரு. அவர் ஆட்டமும் முடியல, இவர் பார்த்தவும் முடியல. அப்ப என்னன்னா இதயம்ங்கிறது இங்க பெருமாளை குறிக்கிறார், புரியுதுங்களா? பெருமாளை குறிக்கிறாங்க. இந்த புருவ மத்திங்கிறது நடராஜ பெருமாளை குறிக்கும், ஒளி வடிவத்தை. அதுக்கப்புறம் வந்தவங்க தான் நடராஜ பெருமான் ஒளி அப்படிங்கும் போது முருகனும் ஒளி அப்படின்ட்டாங்க. அடுத்தது இப்ப இந்த ஒளிங்கும் போது மட்டும் ஒரே ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு, இங்க சிவனா முருகனான்ட்டு, ருத்ரனா அதோமுகனா. கரெக்டா சொன்னா ருத்ரனா அகோரம், அதோமுகம். அகோரம்னா நெருப்பு, அதோமுகம்னா ஊழி. நெருப்பு அணைச்சிடலாம், ஊழி அணைக்க முடியாது. புரியுதுங்களா? அப்ப நெருப்புல இருந்து பரிமாணம், நெருப்பு நெருப்புக்கும் முன்னாடி வந்துடுறான், ஒளி ரூபமா வந்துடுறான். இப்ப நெருப்போட ஃபார்முலா வேற, ஒளியோட ஃபார்முலா வேற. நீங்க சூரியன் எப்படி தனக்குள்ள ஒளிருதுன்னு நீங்க போய் பாத்தீங்கன்னா அதுக்கு சொல்லுவாங்க வேற ஃபார்முலா சொல்லுவாங்க, நெருப்போட ஃபார்முலா சொல்ல மாட்டாங்க. புரியுதுங்களா? விஞ்ஞானத்துல நிறைய பேர் இருக்கு, அதுக்குள்ள போவோம் நான் அப்புறம் சயின்ஸ் கிளாஸ் மாதிரி ஆயிடும். உங்களுக்கு எளிமையா புரியறதுக்கு தான் நான் அப்படியே சொல்லிட்டே வரேன். அப்ப என்னன்னா, அதான் எத்தனால் அப்படிலாம் சொல்றாங்க பாத்தீங்களா, மெத்தனால் எத்தனால் இந்த மாதிரி இருக்கு, அந்த மாதிரியான கலவை அது. அப்ப என்னன்னா அது இயங்குது பாருங்க சூரியன். சூரியன் வந்து ஒரு பேரொளி, அதுல அது ஒளிப்பட்டு ஒரு கூரை பத்திக்குதுன்னு வச்சுக்கோங்க, அது நெருப்பு.
அதுல ஒரு சின்ன டிராப் தான் இது, அது கடல். புரிஞ்சா உங்களுக்கு? அப்ப முருகன் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒளி அப்படிங்கும் போதுதான் இங்க சிவன் தத்துவத்தை தாண்டி ஒரு பெரிய தத்துவமா சொல்லணும் அப்படிங்கும் போதுதான் என்ன பண்ணிட்டாங்க, அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையான்னு கொண்டு போயிட்டு மேல கொண்டு போனோம். அதே நேரத்துல மேலையும் கொண்டு போக முடியாது. இங்க என்ன பிரச்சனைனா மேலையும் கொண்டு போக முடியாது. ஏன்னா இவன் பஞ்சாட்சரமா இருக்கான். ஏன்னா பஞ்சாட்சரத்துல இருந்து தான் ஒளி வருது. ஆனா பஞ்சாட்சரத்துல ஒளி இல்லை, நெருப்பு தான் இருக்கு. யோசிச்சு பாருங்க, நீர், நிலம், காற்று, நெருப்புங்கிறான், ஒளின்னு சொல்லலாம். ஆனா முருகன் தான் ஒளி. ஆனா அந்த ஒளி வர்றதுக்கு தோன்றதுக்கு காரணம் என்னது? பஞ்சாட்சரம். அதுக்கு வெட்ட வெளி வேணும், சக்தி வேணும், டஸ்ட் பார்ட்டிகல் வேணும், அப்பதான் ஒளிரும் அது. புரியுதுங்களா? ஒளியா இல்லைன்னா அது வந்து சக்தி ஃபார்ம் ஆயிடும். வடிவம் என்ன ஆயிடும்? சக்தியோட வடிவம் எடுத்துரும். அப்ப இங்க சொல்லும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஆதிசிவன் ஆதிசக்தி, கால பைரவன், கால பைரவன், கால பைரவி, கால பைரவன், கால பைரவி, கால காளி. புரிஞ்சா உங்களுக்கு? காலம் காளின்னா கருப்பு உருவம் கொடுத்துட்றாங்க. ஆதிசிவன் ஆதிசக்தின்னா பொன் உருவம் கொடுத்துட்றாங்க, ஜொலிக்கிற மாதிரி. அப்போ ஆதிசிவன் ஆதிசக்திங்கும் போது புருவ மத்திய குறிக்குது. காலன் காளிங்கும் போது காலத்தை குறிக்குது, கீழே குறிக்குது. கீழ இருந்து மேல் நோக்கிற முக்கோணம், மேல இருந்து கீழ் நோக்கிற முக்கோணம். புரிஞ்சுங்களா? அப்ப இந்த ரெண்டு சக்தி இருக்கு. இந்த ரெண்டு சக்தியும் ஒன்னா இணைக்கணும். அப்ப அவன் மேல இருந்து இங்க வந்து உட்காந்துட்டான். முருகன் குன்று இருக்கிற இடம் தான் என் இடம்னு இங்க வந்து உட்காந்துட்டான். விநாயகர் காமம் தான் என் இடம், நீர் இருக்கிற இடம் தான் என் இடம்னு கீழே வந்து உட்காந்துட்டார். நீர் எங்க வரும்? எல்லா நீரும். புரியுதுங்களா? நீரின்றி அமையாது. அவர் எங்க இருக்கிறாரு? ஒரு ஒரு குளத்தடியா உட்காந்துருக்காரு பாருங்க. தண்ணீர் தண்ணியை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்காரு. தண்ணி எடுக்க வர்றவங்க போறவங்கள பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்காரு. இப்படிதான் ஒரு கதையை. புரியுதுங்களா? அப்ப கீழே தான் தண்ணி, மூலாதாரம். அப்ப விநாயகருக்கு மூலாதார சக்தி. இந்த மூலாதார சக்தியை கொண்டு போய் இங்க வைக்கணும். வச்சுட்டா இது ஜீவ முக்தி ஆயிடுது. இது என்ன வடிவம் எடுத்துடுது? ஒளிய பார்த்துடுது, பேரொளியா ஆயிடுது. அப்ப இந்த குண்டல் சக்திக்கு அதுக்கப்புறம் என்ன ஆற்றல் இருக்கு? அபார ஆற்றல் இருக்கு. இந்த ஒளியை பார்க்காத வரைக்கும் இந்த குண்டல் சக்திக்கு என்ன ஆற்றல் இருக்கு? அறிவு இல்லை.
புரியுதுங்களா? அறிவில்லை. அறிவில்லாம என்ன பண்ணுது? மயக்கத்துல திரியுது குண்டல சக்தி. கண்ணு, காது, மூக்கு, வாய் இருக்குல்ல, இதுங்களுடைய செயல்பாட்டு கீழே வந்து கண்ணு சொல்றதையும் காது சொல்றதையும் மூக்கு சொல்றதையும் வாய் சொல்றதையும் அப்புறம் மெய்யின்னு சொல்றது போகத்துக்கும் தான் அலையுது. பொறிகள், பொறிகள்னு சொல்றாங்க. கள்ள புலனைந்தும் காணா மணி விளக்கு அப்படின்னா மணி விளக்க பார்க்காதான். இந்த கள்ள புலனைந்துக்குள்ள கள்ளம் செய்தது, புரியுதுங்களா? திருட்டுத்தனம் பண்ணுது. அந்த திருட்டுத்தனத்துல போய் சக்தி மாட்டிக்கிட்டு என்ன பண்ணிடுச்சு? காலத்துக்குள்ள விழுந்துச்சு. இன்பம் துன்பம்ங்கிற விளையாட்டுல விளையாண்டுக்கிட்டே இருக்கு. இப்ப இதை எடுத்துட்டு போய் இங்க வச்சீங்கன்னா என்ன ஆயிடுது? ஜீவ முக்தி. இதுக்கு பேரு தான் ஜீவமுக்தி. அப்ப ஒளியை பார்த்தோன்னே என்ன சொல்றாங்க? ஜீவமுக்திங்கிறாங்க. இப்ப இன்னைக்கு ரெண்டு பேர் சொன்னாங்க பாரு, அவங்க எல்லாம் ஜீவமுக்தி அடைஞ்சிட்டாங்க. புரியுதுங்களா? அததான் arutperumjothi, தனிப்பெரும் கருணை, இதை சமாதின்னு சொல்றோம்.